Bigg shot ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் தொடர்ந்து 63 நாயன்மாருடைய வாழ்க்கை வரலாறை சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு மிகவும் அற்புதமான ஒரு நாயனாருடைய வாழ்க்கை வரலாற்றை சிந்திக்கவிருக்கின்றோம். அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமிகளாலேயே பாராட்டப்பட்ட ஒரு அற்புதமான நாயனார் இந்த நாயனார். இந்த நாயனார் சோழவள நாட்டிலே மறையவர் குலத்திலே தோன்றிய ஒரு நாயனார். இவர் தம்முடைய வாழ்க்கையிலே மூன்று பணிகளை செய்து வந்தார். என்னன்னா, வேள்விகளை செய்தல், அந்த வேள்வி பயன்களை மக்களுக்கு கொடுத்தல், அடியார்களுக்கு கொடுத்தல், தானம் கொடுத்தல், அதன் பிறகு ஐந்தெழுத்தை ஓதுதல். இந்த மூன்று பணிகளைத்தான் தன்னுடைய வாழ்நாள் கடமையாகவே செய்து வரார். தினமும் வேள்வி செய்வார். அக்னிஹோத்திரம் பண்ணி அக்னிஹோத்திரத்தினுடைய பயனை என்ன பண்ணுவாராம், அடியார்களுக்கும் மக்களுக்கும் கொடுத்துடுவாராம். அதன் பிறகு தானம் செய்வார். தானம் செய்த பிறகு என்ன பண்ணுவாராம், தன்னுடைய அந்த காலை முதல் மாலை வரைக்கும் முழுவதுமாக ஐந்தெழுத்து மந்திரமாக இருக்கக்கூடிய பஞ்சாட்சரத்தை ஓதி அதை மட்டுமே தன்னுடைய வாழ்நாளுடைய கடமையாக செய்து வந்த ஒரு நாயனார். இப்படியே பல காலங்கள் செய்துட்டே வரார். ஐந்தெழுத்தை ஓதுதல் அப்படிங்கிறது நம்ம கொஞ்ச நேரம் மனதை ஒருநிலைப்படுத்தி இப்பெல்லாம் நாம ஓதுவோம், மறந்துடுவோம். ஆனா இந்த நாயனார் இதை மட்டுமே தன்னுடைய முக்கியமான பணியாக செய்து வந்தார். இப்படி செய்து கொண்டே இருக்கிற போது அடியார்கள் அங்கே யாராவது வந்தா அந்த அடியார்களை சென்று வணங்குதல், அந்த அடியார்களுக்கு வேண்டவையெல்லாம் செய்து கொடுத்தல், அவருக்கு தானம் கொடுத்தல், அல்லது அவருக்கு பணம் கொடுத்தல், வெளியில எங்கேயாவது போவதற்கான அந்த இடத்தை ஏற்பாடு செய்து கொடுத்தல், இப்படி என்னென்னலாம் ஒரு அடியாருக்கு வேண்டுமோ அதையெல்லாம் அவர்கள் கேட்காமலேயே இவரே அவருடைய குறிப்பால் அறிந்து கொண்டு இவர் செய்யக்கூடிய ஒரு நாயனார். இந்த நாயனார் இப்படியே செய்து கொண்டிருக்கும் போது தன்னுடைய செல்வங்கள் எல்லாம் நாளாக நாளாக குறைந்து கொண்டே வருது. குறைந்து கொண்டே வருகிற போது நம்ம ஏற்கனவே பார்த்தது போல வறுமை என்கிற பதம் தந்து அப்படிங்கிறார் சேக்கிழார். அப்ப வறுமை என்கிற பதம் இவருக்கும் கிடைக்குது. அந்த வறுமை காலத்திலும் இவர் என்ன பண்றார், இவர் இறைவன் மீது எப்படி செல்வம் இருந்த காலத்தில் அன்பு செலுத்தி இறைவன் மீது எப்படி பக்தி செலுத்தினாரோ அதை போல இப்போதும் செலுத்துகிறாரா என்பதை சோதித்து பார்ப்பதற்காக எம்பெருமான் வறுமை என்னும் பதம் தருகிறார். இந்த வறுமை காலத்திலும் இவர் என்ன பண்றார், தன்னுடைய ஒவ்வொரு நாள் வாழ்நாள் கடமையும் இவர் மறவாது செய்து வருகிறார். இப்படி இவர் ஒவ்வொரு நாளும் செய்து கொண்டிருக்கிற போது சுந்தரரை பற்றி கேள்விப்படுகிறார். சுந்தரருக்காக இறைவனே ஓலை கொடுத்து அவரை ஆட்கொண்டாரா? அது மட்டுமல்லாமல் சுந்தரரை எப்போ சுந்தரர் பார்க்கணும்னு நினைச்சாலும் சிவபெருமான் சுந்தரர் முன்னாடி தோன்றி அவருக்கு காட்சி தருவாரா? அவருக்காக தூது சென்றிருக்கிறாரா? அவருக்காக குண்டையூர் நெல் கிழாரிடத்திலே நெல்லை கொண்டு வந்து கொட்டினாரா? இதையெல்லாம் இந்த வரலாறெல்லாம் கேட்கிறாரு இந்த நாயனார். கேட்ட உடனேயே இந்த சுந்தரர் மீது அளவற்ற பக்தி, அளவற்ற அன்பு வந்துருது. எப்படியாவது சுந்தரரை பார்க்கணும், சுந்தரரோடு வாழணும்னு சொல்லி இவர் இருந்த ஊரிலிருந்து புறப்பட்டு சுந்தரர் இருந்த ஊருக்கு திருவாரூர் ஆகிய இந்த ஆரூருக்கு வந்துடுறார். இந்த ஆரூரில் சுந்தரரை தரிசிக்கிறாரு. இறைவனை எப்படி இவர் வணங்கினாரோ, இறைவனுக்கு எப்படி அக்னிஹோத்திரம் எல்லாம் செய்து அந்த மரியாதையோடு அவர் வணங்கினாரோ அதை போல சுந்தரர் மீது மாறா காதலோடு தீரா பக்தியோடு சுந்தரரையும் வணங்குகிறார். இறைவனுக்கு தரக்கூடிய அதே மரியாதையை சுந்தரருக்கும் கொடுத்து இவர் சுந்தரரோடே வாழ்ந்து வருகிறார். கடைசியில் இவர் இந்த நாயனாருடைய வாழ்நாள் காலம் முடிகிற போது எம்பெருமான் வான வீதியில் காட்சி தந்து இந்த அடியாரை சிவபெருமானுக்கு செய்த மரியாதையை அடியாருக்கும் கொடுத்த இந்த அடியாரை எம்பெருமான் ஏற்றுக்கொண்டு இவருக்கும் 63 நாயன்மார்கள் வரிசையிலே ஒரு இடம் தந்து நமக்கு கொடுத்திருக்கிறார். இப்படிப்பட்ட அற்புதமான நாயனாரை வழிபட்டு வாழ்க்கையில் எல்லா விதமான நற்பயன்களையும் பெறுமாறு ஆன்மீக அன்பர்களை கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு அடுத்த நாயன்மாருடைய வாழ்க்கை வரலாற்றில் இணையும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பிக் ஷாட் ஆன்மீக சேனல். நன்றி, வணக்கம்.